Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாப்பிக்குள்ளே போயிடலாம். என்னுடைய திருப்புகழ் வந்து ஸ்டார்டிங்கில் என்னென்னு சொல்கிறேன், மறக்காமல் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எப்போவுமே நான் சொல்கிறது தான். இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இரவொடும் பகலே மாறாதே அப்படிங்கிற லிரிக்ஸோட தான் இந்த திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக இந்த திருப்புகழ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக போயிடலாம் வீடியோக்குள்ளே. இப்போ நான் சொன்ன இரவொடும் பகலே மாறாதே அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல உயிர்மை எழுத்துல இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை வந்து எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து தான் இந்த இடத்துல இருக்குது. ஏ அப்படின்னா என்னென்னா மாறாத ஒரு தன்மை அப்படின்னு இந்த திருப்புகழை அருணகிரிநாதர் அந்த எழுத்துக்கு வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா மாறாமல் அப்படின்னா என்னென்னா நமக்கு எப்போவுமே வந்து மாற்றம் ஒன்றே மாறாததே அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? இதில் இதை ஏம் மாறாதே அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். ஏம் மாறாதே அப்படின்னா என்னென்னா, இந்த இடத்துல ஏம் அப்படின்னா இன்பம் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த விதமான இன்பம் அப்படின்னா காம இன்பத்தினை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே மாறாது தூய்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏம் அப்படின்னா இன்பம், இதில் ஏ அப்படிங்கிற எழுத்து வந்து மாறாது. ஸோ காம இன்பத்தினை வந்து நம்ம மாறாது தூய்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இரவோடும் பகலே மாறாதே அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்த வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா எரியும் உந்தியினாலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல எரியும் உந்தியினாலே அப்படின்னா எந்த விதமான எரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. எரிதல்னா எரியுதுன்னு சொல்லுவாங்க, தீ எரியுது, நிறைய விதமான எரிதல் இருக்கின்றது. இந்த இடத்துல வந்து அவர் எரியும் அப்படிங்கிற வார்த்தையை எதுக்கு மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா பசித்தீ, சரிங்களா? நம்மளோட வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா பசித்தீ வந்து எப்போவுமே கொழுந்து விட்டு எரியும். அதை அந்த பசித்தீ வந்து கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம தணிக்க முடியும் அப்படின்னா அடிக்கடி நம்ம உணவினை உணவினை உண்டால் தான் அதை தணிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட பசித்தீ வந்து கொழுந்து விட்டு எரியும் பொழுது நீங்கள் அதை அடிக்கடி உணவினால் தணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எப்படி விதமான உணவை சாப்பிட்டு தணிக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நெருப்பை வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ஊற்றி தான் நம்ம வந்து அணைக்கணும் அப்படின்லாம் இல்லை, தண்ணியை விட்டு கூட வந்து நம்ம அந்த தீயை வந்து அவிக்கலாம். அதே மாதிரி தான் பசி தீ அப்படிங்கிற ஒரு தீ வந்து நமக்கு எப்போ வந்து நம்ம வயிற்றில் எழுகின்றதோ அப்போ வந்து நம்ம கஞ்சி, கீரை அப்படிங்கிற ஏதாவது ஒன்று சாப்பிட்டு கூட நம்ம பசித்தீயை வந்து நம்ம அவிக்கலாம். அதை விட்டுட்டு மிகுந்த சுவையாக இருக்கக்கூடிய பொருளால் மட்டும்தான் நம்ம சாப்பிட்டு நம்ம பசித்தீயை அவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய நாக்குக்கு வந்து நம்ம அடிமையாகி நான்வெஜ், அதாவது மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவோட நசையினால் வந்து நம்ம சதா எப்போவுமே சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம முடிவில் வந்து பார்த்திங்கன்னா தூண்டில் உணவினால் வந்து மக்கள் வந்து அழியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எரியும் உந்தியினாலே அப்படின்னா இந்த இடத்துல பசித்தி வந்து கொழுந்து விட்டு எரியும் பொழுது நம்ம வந்து வெஜ்ஜு சாப்பிட்டு கூட நம்ம அதை அவிச்சிக்கலாம். அதை விட்டுட்டு நான்வெஜ் சாப்பிட்டு தான் அழி சாப்பிட்டு தான் நம்ம பசி தீர்க்கணுன்ட்டு இல்லை.
சதா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டு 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 நம்ம வந்து அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ அழகான லைன் பாருங்கள். இந்த இடத்துல எரியும் முந்தியினாலே அப்படின்னா பசித்தீ வந்து எழும்பொழுது நம்ம எப்படி வந்து உணவை உட்கொண்டு அந்த பசித்தீயை வந்து அவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது மாலே பெரிதாகி அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதில் மாலே அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மால் அப்படின்னா தமிழ் பொருள் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ மயக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மயக்கம் இருக்குது. உணவு சாப்பிடலனாலும் கூட மயக்கம் வரும், கன்சீவாக இருக்கும்போது கூட மயக்கம் வரும், அப்புறமா இந்த மாதிரி low low sugar low pressure அந்த மாதிரி இருந்தால் கூட மயக்கம் வரும். இந்த மாதிரி நிறைய விதமான மயக்கம் இருக்குது. இந்த இடத்துல அருணகிரிநாதர் மயக்கத்தை எதை சொல்கிறாரு அப்படின்னா, மை அதாவது பசி கொடுமையால் உண்டாகக்கூடிய மயக்கத்தை தான் இந்த இடத்துல மயக்கமாக சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா, எரியும் தீ அதாவது பசி தீ வந்து சொல்கிறாரு, அதை வந்து எரியுதுங்கிறாரு. இந்த இடத்துல மயக்கம் அதாவது பசி கொடுமையால் உண்டாகக்கூடிய மயக்கத்தை சொல்கிறாரு. இதை திருவள்ளுவரும் வந்து அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அழிபசி அப்படிங்கிற ஒரு வார்த்தை மூலிமா திருவள்ளுவர் வந்து மாலை அப்படிங்கிற மயக்கத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னது அப்படின்னா, எல்லா விதமான நன்மைகளும் வந்து அழிய வருவது எதனால் அப்படின்னா பசி ஒன்றால் தான். சரிங்களா? பசி ஒன்று வந்து விட்டாலே எல்லா நன்மைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அழிய வந்து ஏற் விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பசியை வந்து யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உணவு வந்து அன்னதானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இறை கொழும்படி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அதாவது இறை கொழும்படி அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இறை அப்படின்னா இறைச்சின்னு அர்த்தம். இந்த இடத்துல வந்து இறை அப்படின்னா அதே தான், பறவை விலங்கு எல்லாவற்றிற்குமே உணவாக இருக்கக்கூடிய வந்து எப்படின்னு சொல்லுவோம்னா இறை. நம்ம மனிதர்கள் வந்து சாப்பிடக்கூடியது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா உணவுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விலங்கு பறவைலாம் சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா இறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மனிதனும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவு நசையால் வந்து ரொம்ப ஈடுபடக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க ஃபுட்டியை ரொம்ப ஃபுட்டின்னு சொல்லுவோம்ல, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபுட்டியாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா மனித உயிரை தவிர மற்ற எல்லா உயிர்களுமே பார்த்திங்கன்னா கேப்பே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சாப்பாடையே வந்து தேடுறதையே வந்து பார்த்திங்கன்னா வேலையாக வச்சிட்ருக்கும். அது மாதிரி பெரும் விதமான உணவை வந்து நாடுவதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து விலங்குக்கு சமமானவர்கள். ஸோ அந்த மாதிரி உணவை வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்கிறீங்க, உணவையே தேடிட்டே இருக்கீங்க அப்படின்னா விலங்கு மாதிரி தான் மனிதனும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, சிலர் வந்து பார்த்திங்கன்னா விலங்கு மாதிரி நிறைய சாப்பிட்டு நோய்வாயும் படுறாங்க, நோய்வாய்ப்பட்டுட்டு வருந்துறாங்க.
இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, பசி வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து வாய்க்கிட்ட வந்து கொண்டு போகணுமா. அதாவது பசி எப்போ வருதோ அப்போ தான் வந்து நம்ம கையை வந்து வாய்க்கிட்ட கொண்டு போகணும். பசி வந்து அடங்கிறதுக்கு முன்னாடியே கையை வந்து பார்த்திங்கன்னா வாயை விட்டு எடுத்துட வேணும் அப்படி சொல்கிறாரு. அப்படின்னு கேட்பீங்க, அப்போ என்னங்க ப சாப்பு வயிறு நிறையாம எடுத்துடணுமா அப்படின்னு. வயிறு முட்டை முட்டை சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சாப்பிடாம நம்ம வயிற்றுக்கு போதுமான அளவு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த டைம் வரும்போது நீங்கள் கையிலேருந்து வாயை இது வாயிலேருந்து கையை எடுத்துடணும்னு சொல்கிறாரு. ஸோ பசி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கையை வாய்க்கிட்ட கொண்டு போகணும்னு சொல்கிறாரு. எப்போ பார்த்தாலும் தின்னுட்டே இருக்காதிங்க அப்படிங்கிறது தான் அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்கிற வர்றாரு. அதாவது எப் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்ப வந்து நெடுநாள் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்படி விருப்பப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா உணவை வந்து அளவாக உட்கொள்ள வேண்டும். எப்படி சாப்பிடணும் அப்படின்னா உடம்புக்கு வந்து ஏற்றதாக சாப்பிட வேணும். கண்டதையெல்லாம் திங்கக்கூடாது. உடம்பு வந்து ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க உடம்புக்கு ஏற்ற உணவை வந்து உண்ண வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு மேல் மாடி இருக்குது. அந்த மேல் மாடி ஏறுறதுக்கு நமக்கு துணையாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஏணி எப்படி வந்து இன்றியமையாததோ அதே மாதிரி நம்ம முத்தி அப்படிங்கிற வீடு வந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உடம்பு வந்து அந்த ஏணி மாதிரி மிகவும் இன்றியமையாதது. அதே மாதிரி ஒரு மாடியை வந்து ஏறினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு அந்த ஏணி வந்து தேவைப்படாது. அதே மாதிரி முத்தி நலம் வந்து பெற்றவர் ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடி மீது ஏறக்கூடிய ஏணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏணியை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு மாதிரின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி முத்தி அப்படிங்கிற வீடை வந்து விரும்புவதற்கு இந்த உடம்பு தேவை. அதே மாதிரி மாடி மீது ஏறினதுக்கு அப்புறம் ஏணி தேவைப்படாத மாதிரி முத்தி நலம் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த உடம்பை வந்து விரும்ப மாட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த லைனுடைய மீனிங். அடுத்து வந்து வரி என்ன அப்படின்னா, ஊடே பாடே மிகுதி கொண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். அது என்னங்க ஊடே பாடே மிகுதி கொண்டு அப்படின்னா, இந்த இடத்துல ஊடு அப்படின்னா நடுன்னு அர்த்தம், பாடு அப்படின்னா பாடுபடுறது, அது உழைக்கிறது, உழைப்பு அப்படின்னு அர்த்தம். என்னது அப்படின்னா நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓயாமல் உழைச்சி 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 களைச்சி போவாங்க. அதாவது கேவலம் இந்த உடம்பை வந்து நம்ம மிக பெரியதாக நம்ம எண்ணிட்டு அதுக்குள்ளே உறையக்கூடிய உயிரையும் அந்த உயிருக்குள்ளே உறையக்கூடிய இறையையும் வந்து நம்ம எப்பயுமே கருதக்கூடாது. உடம்பை வந்து வளர்ப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு நேரமும் வந்து எல்லாத்தையுமே கழிச்சிடுறோம். அதாவது கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து உறுதுணையான மனைமக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றத்தை மதித்து அவங்க வந்து உழன்று திரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சதா எப்போ பார்த்தாலும் இந்த உடம்பையே நம்ம கேர் பண்ணுறது, உடம்ப கேர் பண்ணுறது வேறு, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்கிறதையே உடம்ப கேர் பண்ணுறதையே ஒரு பொழப்பாக வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட ஊடே பாடே மிகுதி கொண்டு அப்படிங்கிற வரியோட இந்த திருப்புகழ் நான் முடிக்கிறேன். நாளைக்கு ஒரு கண்டினியூட்டி பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோஸ் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே திருப்புகழை படிக்க சொல்லுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்துட்டு கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Bye friends, thank you all my subscribers and viewers.